ஹோட்டல் ஸ்டைலில் உதிரி உதிரியாக தக்காளி சாதம் எப்படி சேர்த்துன்னு பார்த்துடலாமா? இப்போ ஒரு சட்டி வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு நல்லா நைஸாக தட்டிட்டு சேர்க்கணும். நான் ஒரு 10 பல்லு பூண்டு மட்டும் நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன். குழந்தைங்க சாப்பிட போகிறாங்கன்றதுனால இஞ்சி வந்து சேர்க்கலை. அப்புறம் 3 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா மெலிசாக வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து தக்காளி சாதம் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது எப்படி வதங்கணும்னா, நம்ம பிரியாணிக்கு வதக்குவோம் இல்லையா, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் அந்த மாதிரி கண்டிப்பாக வதக்கி எடுத்துக்கணும். வதங்காமல் நம்ம தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது. நல்லா வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்தோம்னா 4 தக்காளி பழம் அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை, கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் ஒரு 2-3 நிமிஷம் விட்டோம்னா நல்லா குழைவாக வெந்து வரும். அப்போ தான் நல்லா தொக்கு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். அடியெலாம் பிடிக்கக்கூடாது. நல்லா குழைவாக வெந்து வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம சிம் ஃப்ளேமில் வைக்கணும். 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து திறந்துட்டு கலரி விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி போட்டுட்டோம்னா சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது கூட வந்து லாஸ்ட்டாக ஒரு பொடி வந்து சேர்க்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னென்னா கடுகு, வெந்தயம் இது ரெண்டுத்தையுமே வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி தக்காளி சாதத்துக்கெலாம் லைட்டாக வந்து சேர்க்கும் போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கும் போது ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை கொட்டி கலரிட்டோம்னா சூப்பரான தக்காளி சாதம் வந்து ரெடி ஆகிடும். அந்த பவுடர் எப்படி செய்யணும்னா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அந்த மாதிரி ரேஷியோவில் எடுத்து வறுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா தக்காளி சாதத்துக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.